Hey friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது போலி பத்திரங்கள் தயாரிப்பதை தடுப்பதற்காக பதிவுத்துறை சார்பில் இருந்து ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சொத்தினுடைய உரிமையாளர் பத்திரத்திலிருந்து ஒன்று செக் பண்ணணும், அது என்ன அப்படிங்கிறத நான் கடைசியாக நான் சொல்லிடுறேன். ஓகே, போலி பத்திரங்கள் தயாரிப்பதை தடுக்க பதிவுத்துறை அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஸோ அதை பற்றின விவரங்கள் இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதாவது சார் பதிவாளர் அலுவலகங்களில் சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவின் போது சம்பந்தப்பட்டவர்களின் அடையாளத்தை உறுதி செய்வதற்காக ஆதார், பேன் எண் போன்றவை பெறப்படுகின்றன. இந்த அடையாளச் சான்றுகளின் பிரதிகள் பத்திரத்தில் இணைக்கப்படுகின்றன. இவ்வாறு சேர்க்கப்படும் இணைப்பு பக்கங்கள் அனைத்தும் பத்திரப்பதிவுக்கு பின் ஸ்கேன் செய்யப்பட்டு கணினியில் பதிவேற்றம் செய்யப்படும். இதில் அசல் பிரதி சொத்து வாங்குவோரிடம் ஒப்படைக்கப்படும். அதில் எந்த விவரங்களும் மறைக்கப்படாது. சொத்து வாங்கவோ அது பற்றிய விவரத்தை தெரிந்து கொள்ளவோ யார் வேண்டுமானாலும் சொத்தின் பதிவு நகல்களை பெற முடியும். இதற்கு விண்ணப்பிப்பவருக்கு பத்திரங்களின் பிரதிகள் பிடிஎஃப் வடிவில் இமெயில் வாயிலாக அனுப்பப்படும். இதில் சொற்பு சொத்து விற்பவர், வாங்குபவர், சாட்சிகள் ஆகியோரின் ஆதார், பேன் எண்கள் கருப்பு மையால் கோடிட்டு அழிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது. மேலும் இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பாருங்க. அதாவது ஆதார், பேன் எண் போன்றவை தனிப்பட்ட அடையாள சான்றுகள். இவற்றை பிரதி பக்கங்களில் பிரதி பத்திரங்கள் பெறும் மூன்றாம் நபருக்கு கொடுக்கக்கூடாது என பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதை மீறி கொடுத்தால் போலி ஆவணங்கள் தயாரிக்க வழிவகுத்துவிடும். பத்திரப்பதிவு செய்வோரின் தனிப்பட்ட ரகசிய தகவல்களை தேவையில்லாத நபர்களுக்கு தருவதை தடுக்கும் வகையில் பத்திரத்தில் இந்த விவரங்கள் அளிக்கப்படுகின்றன. சொத்து வாங்கும் நபர்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் பத்திரத்தின் பிரதியை வாங்கி அதில் இந்த விவரங்கள் அளிக்கப்பட்டு உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் அப்படின்னு பதிவுத்துறை சார்பிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. பதிவுத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த போலி ஆவணங்கள் தயாரிப்பதை தடுக்கும் வகையில் பதிவான பத்திரங்களின் பிரதிகளை வழங்கும் போது ஆதார் உள்ளிட்ட அடையாள எண்களை அளித்துக் கொடுக்கும் பணியை பதிவுத்துறை துவக்கியுள்ளது. ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்ஸ் நாம பத்திரம் பதிவு பண்ண உடனே அதனுடைய அசல் காப்பி, ஒரிஜினல் காப்பி சொத்தினுடைய உரிமையாளர்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இன்னொரு காப்பி பார்த்தீங்கன்னா அதை ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் வந்து ஏற்றி வச்சிருவாங்க, கம்ப்யூட்டரில் ஏற்றி வச்சிருவாங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பி, எந்த ஒரு சொத்தினுடைய ஜெராக்ஸ் காப்பி யார் வேண்டுமானாலும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதனுடைய நகல் காப்பி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய மெயில் ஐடிக்கு வந்து ஒரு பீஸ் வந்து வாங்கிட்டு நம்மளுடைய மெயில் ஐடிக்கு அந்த நகல் காப்பி அனுப்பிச்சி வச்சிருவாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி அனுப்பி வைக்கும் போது இந்த ஒரிஜினல் பத்திரத்தில் வந்து அந்த சொத்தினுடைய உரிமையாளர் ஆதார் என்ன, பேன் என்ன, சாட்சிகளினுடைய ஆதார் எண், பேன் என்ன, விற்பவர் வாங்குபவருடைய ஆதார் எண், பேன் எண் எல்லாமே அந்த பத்திரத்தில் வந்து இருக்கும். ஸோ அதோட சேர்த்து வந்து இதுக்கு முன்னாடி நம்ம நகல் வந்து நம்மளுக்கு மெயில் ஐடியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் தனிப்பட்ட விவரங்கள் வந்து மற்றவங்களுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட இப்போ பதிவுத்துறை சார்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அதாவது நீங்கள் ஆன்லைன் மூலமாக நகல் காப்பிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு சொத்தினுடைய ந பத்திரத்தோட நகலுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தனிப்பட்ட விவரங்களான ஆதார் எண், பேன் எண் அந்த பத்திரத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஒரு கருப்பு இங்கு வச்சு ஃபுல்லாக அழித்து உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் கொடுக்கணும். ஸோ அப்படி அப்படி தான் கொடுக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு பதிவுத்துறை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு அப்புறம், அதாவது இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு ஆன்லைன் மூலமாக உங்களுடைய சொத்து பத்திரத்தோட நகலை நீங்களே அப்ளை பண்ணி வாங்கி பாருங்கள். அதில் இந்த ஆதார் எண், பேன் எண் எல்லாமே அழிச்சிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. சப்போஸ் அழிக்கப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆதார் எண், பேன் எண் வச்சு மறுபடியும் போலியான பத்திரங்களை தயாரிப்பதற்கு அந்த வாய்ப்பை வந்து தடுப்பதற்காக இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து பதிவுத்துறை சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. இந்த அப்டேட் முடிஞ்சவரை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.